காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. சாக்தம் சக்தியை முழுமுதற் கடவுளாக நினைத்து வழிபடுவோரின் ஒரு பிரிவு. சக்திக்கு ஏன் முக்கியத்துவம்? பிருங்கி மகரிஷி இருக்கிறாரு. கைலாயத்துக்கு தினமும் போவார் வண்டு ரூபத்தில். அங்கே அம்பாலும் சிவனும் உக்காந்துட்டு இருப்பாங்க. இவர் சிவனை மாத்திரம் 3 தடவை வலம் வந்து வணங்கிட்டு வந்துடுவார். அப்போ அம்பாள் பார்க்குறாங்க, சிவன்கிட்ட கேட்குறாங்க, பிருங்கி மகரிஷி வராரு, உங்களை வணங்குறாரு, வலம் வராரு, கிளம்பி போகிறாரு, என்னையே வணங்க மாட்டேன்றாங்கன்னு அம்மா கேட்கும்போது சிவன் சொல்கிறாரு, ஒன்று முக்கியத்துவம் கொடுக்கல, ஒன்று பிரதானமாக நினைக்கல அப்படின்னு சொல்கிறாரு. அம்பாள் பார்க்குறாங்க, திருவிளையாடலை ஆரம்பிக்கிறாங்க. பிருங்கி மகரிஷி வண்டு ரூபம் எடுக்கும்போது அவருடைய சக்தியை அம்மா எடுத்துக்கிறாங்க. நம்ம சொல்கிறோம் இல்லையா, எனக்கு சக்தி இல்லை, சோர்வாக இருக்குன்னு அந்த நிலைமைக்கு போயிடுறாரு. சோர்வாக உக்காந்துட்டு இருக்கும்போது அம்பாள் பெண் ரூபம் எடுத்து வந்து கேட்குறாங்க, இன்றைக்கி நீங்கள் கைலாயம் புறப்படலையா, சிவனை வணங்கலையா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, எனக்கு சக்தி இல்லைம்மா, என்னால் புறப்பட முடியலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அந்த பெண் உருவம் கொண்ட அம்பாள் கேட்குறாங்க, நீங்கள் தானே சொன்னீங்க சிவன் இருந்தால் போதும், சக்தி வேண்டாம்னு சொன்னீங்களேன்னு. அப்போ அவர் உணர்றாரு, சக்தியின் துணை கொண்டு தான் சிவனை அடைய முடியும்ன்ற எண்ணத்துக்கு அவர் வராரு. அடுத்தது ஆதிசங்கரர். அவர் கைலாயத்துக்கு போகிறாரு, அம்பிகையும் சிவனையும் வணங்குறாரு. சிவன் அவருக்கு பரிசா 5 ஸ்படிகலிங்கத்தை கொடுக்குறாரு, ஒரு ஓலைச்சுவடியும் கொடுக்குறாரு. அந்த ஓலைச்சுவடியில் அம்பாளுடைய சௌந்தரியத்தை அழகாக வர்ணித்து, பாதாதி கேசம் வர்ணித்து பாடல்களை எழுதியிருக்காரு. 100 பாடல்கள் கொண்ட ஒரு ஓலைச்சுவடி அதை கொடுக்குறாரு. அதை எடுத்துகிட்டு வரும்போது நடுவில் நந்திகேஸ்வரர் பிடுங்கிடுறாரு. 59 பாடல்கள் அடங்கிய ஓலைச்சுவடியை பிடுங்கிடுற உடனே மீதி 41 எடுத்துக்கிட்டு பூலோகம் வராரு. அம்பிகையோட கருணையால் அம்பாள் நினைக்கிறாங்க, என்ன என் பிள்ளை வர்ணிச்சு பாடட்டும் அப்படின்னு அனுமதி கொடுக்குறாங்க. மடை திறந்த வெள்ளம் போல கவியை பொழியிறாரு, சௌந்தரிய லஹரி ஏற்றுறாரு. 100 பாடல்கள் கொண்ட நூல். அடுத்தது காளிதாசர். இலக்கியத்தில் மறக்க முடியாத பெயர் இவருக்கு. இவர் ஆற்றிய பங்கு என்ன? சாகுந்தலம், மேகதூதம், ரகுவம்சம், குமார சம்பவம், இது மாதிரி காலத்தால் அழிக்க முடியாத படைப்புகளை கொடுத்தாரு. எப்படி? அன்னை காளியோட அருள். இது சக்தியோட முக்கியத்துவம்.
அடுத்தது நாம் பார்க்க போகிறது மகாகவி பாரதியார். எட்டயபுரத்தில் பிறந்தவர், முண்டாசு கவிஞர், விடுதலை உணர்வை ஊட்டினவர். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் கீழே இருந்த மக்களை சுதந்திர உணர்வு கொண்டு தட்டி எழுப்புறாரு. எப்படி? காணி நிலம் வேண்டும் பராசக்தின்னு பாடுறாரு. அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கோர் காட்டினில் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடுன்னு சொல்கிறாரு. ஈரோடு தமிழன்பன் கவிஞர், அவர் மகாகவி பாரதியாரை சிறப்பிச்சு பாடுறாரு. எப்படி? அது எப்படி சாத்தியம்? எட்டயபுரத்தில் மட்டும் ஒருத்திக்கு நெருப்பை சுமந்த கருப்பைன்னு சொல்கிறாரு. இது பாரதியாருக்கு கொடுத்த சிறப்பு. அடுத்தது அபிராமி பட்டர், திருக்கடவூரில் பிறந்தவர், ஸ்ரீவித்யா உபாசகர், அம்பால வழிபடுறவர். அவருக்கு கொடுத்த வேலை என்ன? பஞ்சாங்கம் படிக்கிற வேலை. நாள், திதி, கரணம், யோகம், நட்சத்திரம், இந்த அஞ்சும் அவங்க சொல்லணும். இந்த வேலையை அவர் செஞ்சுட்டு வரும்போது அம்பாலோட முக லாவண்யத்தில் ஈடுபட்டு யோகத்தில் இருக்கார் கோவிலில். தஞ்சை முதலாம் சரபோஜி மன்னர் தை அமாவாசைக்கு காவிரி ஆண்டை வந்து நீர்க்கடன் கொடுத்துட்டு அவங்க முன்னோர்களுக்கு வராரு. அப்போ கோவிலுக்குள்ளே நுழையும் போது அபிராமி பட்டரை பிடிக்காத சில ஆட்கள் அவர்கிட்ட, அரசர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இவர் ஏதோ துர்தேவதையை வணங்குறாரு, இவரை என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் யோகத்தில் இருந்தார். அம்பாலோட முக லாவண்யத்தில் பௌர்ணமி திதி மாதிரி பிரகாசமாக இருந்ததான் அம்பாலோட முகம். அதெல்லாம் லயிச்சு இருக்கிறாரு. அப்போ போய் கேட்குறாரு தஞ்சை சரபோஜி மன்னர், இன்னைக்கு என்ன திதின்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, இன்னைக்கு பௌர்ணமி திதின்னு சொல்லிடுறாரு. கூட இருக்கிறவங்க கிட்ட கேட்குறாரு, இது இன்னைக்கு என்ன திதி? அமாவாசை திதி. சரி, அவருக்கு இப்போ தண்டனை கொடுத்து தான் ஆகணும், ஏன்னா அவர் துர்தேவதை உபாசனை பண்ணுறான்றது உறுதியாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாரு. அபிராமி பட்டர் பார்க்குறாரு. அம்பாள் முன்னாடி மண்டியிடுறாரு, என்ன காப்பாத்துங்க அப்படின்னு. அபிராமி சன்னதி எதிர்க்க ஒரு குழி வெட்டுறாரு, அதில் நெருப்பு மூட்டுறாரு. அதுக்கு மேலே ஒரு பலகையில் 100 கயிறை கொண்டு கட்டிட்டு அது மேலே ஏறி நின்றுடுறாரு. அபிராமி அந்தாதி பாடுறாரு. 79வது பாடல் பாடுறாரு. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுடி எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே கழன்ற வெம் பாவங்களை செய்து பாழ்நழுக குழிக்கே அருந்தும் கயவர் தம்மோடென்ன கூட்டினி என்ற பாடல் பாடும்போது அம்பாள் தரிசனம் கொடுக்குறாங்க வானத்தில். தன்னுடைய பக்தனை காப்பாற்றுறாங்க. எப்படி? தன்னுடைய காதில் அணிஞ்சிருக்கிற தாடங்கம்ங்கிற அணியை எடுத்து வீசுகிறாங்க வானத்தில். அது முழு நிலவாக பிரகாசமாக இருக்குது. பார்க்குறாரு ராஜா, இவர் அம்பாள் உபாசகர்ன்றது உறுதியாயிடுச்சு. தன் தவற அவர் உணர்றாரு. இது சக்தியோட சிறப்பு. அடுத்தது கவியரசு கண்ணதாசன் தமிழ் திரையுலகில் ரசிகர்களோட மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்காரு. சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கார். எப்படி? அவருடைய குலதெய்வத்தோட அன்னையோட அருள். அவரே சொல்லியிருக்கார், எனக்கு கல்வி தகுதி குறைவாக இருந்தாலும் என் குலதெய்வம் அம்பிகையினோட அருளால் எனக்கு இந்த பட்டம் கிடச்சது, அழகான பாடல்கள் எழுதக்கூடிய வாய்ப்பு கிடச்சது, வாழ்க்கையில் வெற்றியும் கிடச்சது. என்ன சிறப்பு அம்பாளுக்கு? இன்னும் ரெண்டு அருளாளர்கள். லாசா ராமாமிர்தம், திருச்சி லால்குடியை சேர்ந்தவர், எழுத்து சித்தர்னு சொல்லுவாங்க. குறைந்த படைப்புகள் தான், ஆனால் செறிவு அதிகம் அவருடைய வார்த்தைகளில். அவர் சொல்கிறார், எனக்கு வார்த்தை கிடைக்கலன்னா என்னுடைய குலதெய்வம் அம்பிகை அது எனக்கு வார்த்தையை கொடுக்கும், அது எண்ணத்தில் அது கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இது ஒரு சிறப்பு. சரி, என்ன சிறப்பு வேற அம்பாளுக்கு? என்னைக்கு கும்பிட்டா ரொம்ப சிறப்பு? புரட்டாசி 10 நாள் நவராத்திரி, 10ஆம் நாள் விஜயதசமி. மூன்று மூன்று நாட்களாக வச்சுருக்காங்க. முதல் 3 நாள் வீரத்தை, செல்வத்தை, அதுக்கு அடுத்தது கல்வி. 10ஆம் நாள் விஜயதசமி. மகிஷனை அழித்து மகிஷாசுர மர்தினியாக நிற்கிறாங்க அம்பாள், 18 திருக்கரங்களோட. அன்னைக்கு அம்பாளை பாடணும், அன்னைக்கு அம்பிகையை வழிபடணும், நமக்கு வெற்றி கிடைக்கும். விஜயதசமி பெயர்லேயே இருக்குது, நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். மகாபாரதத்தில் அர்ஜுன விஜயதசமி அன்னைக்கு தன்னுடைய காண்டீபங்கிற வில்லை எடுத்துன்னு போயிட்டு வணங்குறாரு அம்பிகையை. அம்பாள் அருள் கொடுக்குறாங்க. மகாபாரதத்தில் அவர் ஜெயிக்கிறாரு. சரி, என்னென்ன பாடல்கள் நான் அம்பிகை மேலே பாடினா எனக்கு அருள் கிடைக்கும்? சௌந்தர்ய லஹரி இருக்குது, அபிராமி அந்தாதி அபிராமி பட்டர் இயற்றினது. அந்த 100 பாடல்களில் எனக்கு இப்போ ஆரோக்கியம் வேணும் அப்படின்னாக்கா மணியே மணியின் ஒலியே பாடலை பாராயணம் செய்யலாம். எனக்கு அரசாங்கத்தில் உயர் பதவி வேணும் அப்படின்னாக்கா வையகம் துரகம் மதகரி மாமகுடம் அந்த பாடலை நம்ம பாராயணம் செய்யலாம். எனக்கு நல்ல வரன் கிடைக்கணும், திங்கட் பசுவின் மனம் நாறும் சீரடி சென்னி வைக்க இந்த பாடலை நாம் பாராயணம் பண்ணி நம்ம வேண்டிய பலனை அடையலாம். சரி, வேறு என்ன கிடைக்கும் அம்பிகை வேண்டனாக்கா? 2 மடங்கு அதிகமாக கிடைக்கும் அப்பாவை வேண்டதை விட அம்மாவை வேண்டனாக்கா. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரித்துயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இது அம்பிகையின் சிறப்பு.
யோக நிலைக்கு போனோம்னு சொன்னாலும் குண்டலினி சக்தி என்ன சொல்கிறாங்க? சக்தின்னு தான் சொல்கிறாங்க. அந்த சக்தியை எழுப்பி கொண்டு வந்து மூலாதாரத்திலிருந்து ஆங்ஜாங்கிற சதாசிவத்தோட சேர்க்கணும். அப்போ தான் பூர்த்தியாகும் தவம். அகத்தியர் வழிபடுறாரு வாலைன்ற பேர்லால். மனோன்மணின்னு சொல்லுவாங்க சித்தர்கள்லாம். அம்பிகையோட சிறப்பு இதன் மூலம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. நாம் தவமே புரிஞ்சாலும் சிவனையே அடையணும்னு நினச்சாலும் சக்தியின் துணை கொண்டு மட்டுமே அதை அடைய முடியும். இதுவே அம்பிகையின் சிறப்பு, முக்கியத்துவம். அம்பிகையை வணங்குவோம், போற்றுவோம், வழிபடுவோம், அருள் பெறுவோம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.